நம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளார கடந்து செல்லலாம். எடுத்து வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்படிப்பட்ட மரணத்தில் நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். சொல்லுங்க, அவரை நம்பியிருக்கிறோம். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மரணத்தில் நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரையே நம்பியிருக்கிறோம். சொல்லுங்க பார்க்கலாம். எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். இன்னொரு முறை சொல்லலாமா? எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, இன்னும் உங்களை தப்புவிப்பார், இன்னும் உங்களை தப்புவிப்பார். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றார்? அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட மரணத்தில் நின்று, எப்படிப்பட்ட மரண இருளில் நின்று கிறிஸ்து தப்புவித்தார், தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்பதை பவுல் இங்கே சொல்லுகிறார் என்கிறத இதற்கு முன்பதாக இருக்கிற வசனத்திலிருந்து வாசிக்கலாம். 8, 9 வசனங்களை வாசித்து பார்த்தோம் என்றால், ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கும் மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையா இராமல் மரித்தோரை எழும்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்க மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளாரே நிச்சயித்திருந்தோம். என்ன சொல்றாரு பவுலு? நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், அடி எங்களுடைய பலத்தினால எல்லாவற்றையும் நாங்க செய்கிறோம். ஆனா மரணம் வரும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அப்படிப்பட்ட மரணத்தில் இருந்து எங்களை கிறிஸ்து, அதைத்தான் சொல்றாரு, அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து எங்களை தப்புவித்தார், எங்களை தப்புவித்தார். எதிலிருந்து தப்புவித்தார்? உங்களுக்கு பொல்லாப்பிலிருந்து தப்புவித்தார், இருளிலிருந்து தப்புவித்தார், வியாதியிலிருந்து தப்புவித்தார், கஷ்டத்திலிருந்து தப்புவித்தார், கடன் சுமைகளிலிருந்து தப்புவித்தார். அந்த தப்புவித்த கர்த்தர் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் தப்புவிக்கிறார். உங்களை தப்புவித்தவர் இப்பொழுது உங்களை தப்புவிக்கிறார். இப்போது எதிலிருந்து தப்புவிக்கிறார்? இந்த கடனிலிருந்து தப்புவிக்கிறார், வியாதிகளிலிருந்து தப்புவிக்கிறார், மரண இருளிலிருந்து தப்புவிக்கிறார், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற சொல்லுகிற அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இன்னமும் தப்புவிப்பார், இன்னமும் தப்புவிப்பார். இங்க நல்லா கவனிங்களே, இங்க எவ்வளவு அழகா சொல்லுகிறாரு, எங்களை தப்புவித்தார், எங்களை தப்புவித்தார். எப்ப தப்புவித்தார்? நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு வியாதி, ஒரு பலவீனம், மரணம், இவ்வளவு இப்படியெல்லாம் நேரிடும் போது தப்புவித்தார். எப்ப தப்புவித்தார்? எங்களை அப்பா தப்புவித்தார். இங்க வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார். நம்மளை கடன்ல இருந்து தப்புவிக்கிறார், வியாதிகளிலிருந்து தப்புவிக்கிறார், சாபத்திலிருந்து தப்புவிக்கிறார், இருளின் வல்லமைகளிலிருந்து தப்புவிக்கிறார், பிரச்சனைகளிலிருந்து தப்புவிக்கிறார். நமக்கு நேரிட போகிற எல்லாவற்றிலிருந்து இயேசு என்ன பண்ணுகிறாரா? இப்பொழுதும் தப்புவிக்கிறார். அதுக்கப்புறமா சொல்றாரு, இன்னும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிப்பார். அப்ப இன்னும் தப்புவிப்பார்னா இனி நடக்க போக இருக்கிற எல்லா காரியத்திலிருந்து கிறிஸ்து உங்களை என்ன பண்ண போகிறாரா? தப்புவிக்க போகிறார். உங்களை தப்பு வைக்க போகிறார். தப்பு வைக்கிறார். தப்பு வைக்கிறார்னா என்னங்க? தப்பு வைக்கிறார், தப்பு வைக்கிறார்னா என்னன்னு நமக்கு தெரியணுமா இல்லைங்களா? தெரியணும். இங்க பவுலை எதுல இருந்து தப்பு வைத்தாரு, தப்பு வைக்கிறாருன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தப்பு வைக்கிறார் அப்படின்னா கர்த்தரை பத்தி சொல்றார், காப்பாற்றுகிறவர், விடுவிக்கிறவர், மீட்பர், பாதுகாக்கிறவர், ரட்சிக்கிறவர். இது எல்லாமே தப்பு வைக்கிறவருக்கு உண்டான அர்த்தம். தப்பு வைக்கிற என்றால் என்ன? காப்பாற்றுகிறவர், விடுவிப்பவர், மீட்பர், பாதுகாப்பர், ரட்சிப்பர். அப்படின்னா தப்பு வைக்கிறவருக்கு எல்லா அர்த்தங்களும் என்ன பண்ணிருக்குது? கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப தப்புவிப்பது என்பது என்னன்னா, தேவன் அவங்கள ஜனங்களை ஆபத்திலிருந்து, அழிவிலிருந்து, விபத்திலிருந்து, நாச மோசத்திலிருந்து, மரணத்திலிருந்து, இருளிலிருந்து, நமக்கு விரோதமாக செய்கிற எல்லா சாப இருளின் வல்லமைகள் இருந்து கிறிஸ்து என்ன பண்ணுகிறாரா? நம்மளை தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். இன்னும் உங்களை என்ன பண்ணுவார்? தப்புவிப்பார். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் தேசத்தில் கொடுமையாய் அடிகள், பாடுகள், துன்பங்கள், அவமானங்கள், நிந்தைகள், வேலைகளை போட்டு அதிகமாக வாங்குறாங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் தேவனை நோக்கி கதறாங்க, ஐயோ ஆண்டவரே, நாங்கள் 400 வருட காலத்திற்கு மேலாக நான் கடந்து விட்டோம். ஆனால் 400 வருட காலமாய் நாங்கள் உபத்திரவப்படுகிறோம். 400 வருட காலமாய் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். எப்ப இந்த உபத்திரவம் எங்களை விட்டு போகும்? எப்ப எங்களுடைய துன்பத்தை எங்களை விட்டு போகும்? நாங்கள் நேரிடுகிற பிரச்சனை எங்களை விட்டு எப்ப போகும்? கடினமான வேலை, கஷ்டம், துன்பம், இது எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை விட்டு எப்ப தப்புவிப்பீர் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார்கள், கெஞ்சுகிறாங்க, கூப்பிடுறாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, அவங்கள அந்த கட்டுகள்ல இருந்து, அந்த வியாதிகள் இருந்து, அந்த பலவீனத்திலிருந்து, அந்த சாபத்திலிருந்து, அந்த காரியத்திலிருந்து கிறிஸ்து அவர்களை தப்புவித்தார். அவர்களை தப்புவித்தார். அவர்களை தப்புவித்தார் என்றால் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னமும் கிறிஸ்து தப்புவிப்பார். எல்லாவற்றிலும் இருந்து உங்களை என்ன பண்ண போகிறாரு? தப்புவிப்பார். தப்புவிப்பாரா? தப்பு வைக்க மாட்டாருங்களா? தப்புவிப்பார். சரி, கிறிஸ்து எதிலெல்லாம் இருந்து நம்மளை தப்புவிக்கிறவராக இருக்கிறார்? சில ஆதார வசனங்களை பார்க்கலாம். சங்கீதம் 34:19 வாசிச்சிங்கன்னா, ஆபத்துல இருந்து நம்மளை என்ன பண்ணுகிறாராம்? தப்பு வைக்கிறார். ஃபர்ஸ்ட் எதுல தப்பு வைக்கிறாராம்? ஆபத்துல இருந்து நம்மளை தப்பு வைக்கிறார். எதுல இருந்து?
ஆபத்துல இருந்து. சங்கீதம் 34:19 வாசிச்சிங்கன்னா, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை தப்புவிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம் உண்டு. நீதிமானுக்கு துன்பங்கள் வரும். நீதிமானுக்கு துன்பம் வராம எல்லாம் இருக்காது. நல்லோருக்கும் துன்பம் வரும், பொல்லாதவர்களுக்கும் துன்பம் வரும். ஆனா நல்லோர்களுக்கு அதிகமாய் துன்பம் வரும். அவர்கள் எப்படி உண்மையாய் வாழ முடியும், எப்படி பரிசுத்தமாய் வாழ முடியும், எப்படி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அநேக துன்பங்கள் வரும். ஆனா வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனா கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து என்ன பண்ணுவாராம்? விடுவித்து தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா ஆபத்திலிருந்து கர்த்தர் தப்புவிப்பார். மரணத்திலிருந்து, விபத்திலிருந்து, நாச மோசத்திலிருந்து, உங்களுக்கு விரோதமாய் செய்கிற செய்வினை மாந்திரிகங்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. தப்புவிப்பார், உங்களை ஆபத்திலிருந்து தப்புவிப்பார். இரண்டாவது பாருங்க, சங்கீதம் 91 3வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க என்ன சொல்றாரு? அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னுடைய வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற உங்களை வேடனுடைய கண்ணிக்குள்ளார கொண்டு போய் சிக்கலுக்குள்ளார கொண்டு போய் நிறுத்த போகிற அந்த பொல்லாப்புல இருந்து தப்புவிப்பார். உங்களுக்கு வருகிற அந்த கொள்ளை வியாதிகளிலிருந்து உங்களை தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணினா உங்களுக்கு தெரியுமா? அந்த பறவை வந்து உக்காந்துருக்கிற இடமே அதுக்கு கண்ணி வச்சிருக்குன்னு தெரியவே தெரியாது. கண்ணி வச்சிருக்குன்னு தெரியவே தெரியாது. ஆனால் அது உணவு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். மெய் மறந்து சாப்பிட்டுட்டே இருக்கும். மெய் மறந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணிடும்? காலை மாட்டிக்கும். அந்த வலையில் கால் மாட்டிக்கும். மாட்டிக்கிச்சுன்னா அது என்ன ஆகாது, அவ்வளோதான். என்னதான் கஷ்டப்பட்டு போராடி என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, அதுலேருந்து விடுவிக்கவே முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்றார், உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்பு வைப்பார். இன்றைக்கும் இயேசு சொல்லுகிறாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பற்றி அல்லது உங்களுடைய குடும்பத்தை பற்றி ஏதோ ஒரு வேடனுடைய கண்ணிக்குள்ளார் உங்களை கொண்டு போக நினைத்தாலும் அதுல இருந்து கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். உங்களை கொள்ளை நோய்களிலிருந்து, வியாதிகளிலிருந்து, பலவீனத்திலிருந்து, எல்லாவற்றிலிருந்து தப்பு வைப்பார். இன்னும் என்ன பண்ணுவாருங்க? தப்பு வைப்பார். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கலாங்களா? கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையில் நின்று ரட்சிக்கவும். இங்க சோதனையிலிருந்து ரட்சிக்கவும் அப்படின்னா தப்பி வைப்பார். சோதனையிலிருந்து தப்பி வைப்பார். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து தப்பி வைப்பாராம். சோதனையிலிருந்து தப்பி வைப்பார். உங்களுக்கு வருகிற சோதனைகள், உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், வருகிற துன்பங்கள், அவைகளிலிருந்து கிறிஸ்து என்ன பண்ணுவாராம்? தப்பு வைப்பார். சோதனை என்னன்னா என்ன?
உங்களுக்கு தெரியும், யோபுக்கு வந்த சோதனை பெரும் சோதனை. நல்லா தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு, குடும்பம் நல்லா இருக்கு, பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, மனைவி நல்லா இருக்காங்க, ஆஸ்தி நல்லா இருக்கு, ஆடு மாடுகள்லாம் செழிப்பா இருக்கு, எல்லாம் பெயர் புகழோட நல்ல வாழ்க்கை. ஆனா திடீர்னு ஒரு சோதனை, திடீர்னு யோபுக்கு ஒரு சோதனை. அந்த சோதனையில யோபு கிறிஸ்துவோடு கூட இருக்கிற அந்த உத்தமம் இருக்குதான்னு பரிசோதிக்கப்படுகிறது. அவனுடைய வாழ்க்கையில கிறிஸ்து மேல வைத்திருக்கிற விசுவாசம் பரிசோதிக்கப்படுகிறது. கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லாவற்றிலும் யோபு உண்மையா இருக்கிறான் என்று சோதிக்கப்படுகிறது. அந்த சோதனைகளிலே யோபுவை தப்புவித்தார். யோபுவை தப்புவித்தார். அப்படியே விடல, அப்படியே விடல. யோபு எல்லாமே இழந்து போயிட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆடு மாடுகள்லாம் அப்படியே எல்லாமே செத்து போச்சு. குடும்பத்தில் பிள்ளைங்க மறிச்சு போயிட்டாங்க, வீடுகள் போயிடுச்சு, நிலங்கள் போயிடுச்சு, ஆஸ்திகள் சுத்தமாக இல்லை, சரீரத்தில் வியாதி. அவன் பாருங்க, ஒரு சாம்பலில் உக்காந்து சரீரத்தில் போட்டு அது உடம்பு என்ன பண்ணுது, பிக்கிறதுக்காக போட்டு சொரிஞ்சுக்கிட்டு அப்படி உக்காந்துருக்கிறார். அவமானமான சூழ்நிலை, இவ்வளோ சோதனை. ஆனால் இவ்வளோ சோதனையிலும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம்? தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் உங்களை தப்பு வைக்காம விட்டதே கிடையாது. தப்பு வைப்பார். எவ்வளோ சோதனை வந்தாலும் தேவன் தப்புவிப்பார். அவர் வல்லமை உள்ள தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதனால தான் பாருங்க, அடுத்தது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிச்சிங்கன்னா அங்கே என்ன வசனம் சொல்லுகிறது எடுத்து வாசிக்கலாம். எங்களை சோதனைக்குட்படா பண்ணாமல் தீமையில் நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. இங்க என்ன சொல்லுகிறாரு பாருங்க, சோதனைகளிலிருந்து தீமைகளிலிருந்து தப்புவிப்பார். சோதனைகளிலிருந்து தீமைகளிலிருந்து தப்புவிப்பார். முன்ன சோதனைகளிலிருந்து தப்புவிப்பார், இங்க சோதனைகளிலிருந்து தீமைகளிலிருந்து தப்புவிப்பார். உங்களுக்கு வருகிற சோதனை அதை தீமையா மாறும். அந்த தீமையும் சோதனையும் என்ன பண்ணுவாராம்? தப்புவிப்பார். அப்ப இயேசு கற்பித்த ஜெபம் தான் இங்கே. இதுக்கு மேலே இருக்கிற ஜெபத்தை நீங்க வாட்சி பாருங்க. அப்போ சோதனைக்குள்ளார உட்பட பண்ணாமல், சோதனைக்குள்ளார கொண்டு போகாமல், தீமையிலிருந்து உங்களை விலக்கி எல்லாவற்றிலும் கிறிஸ்து என்ன பண்ணுவாராம்? தப்புவிப்பார். பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 3:3 நீங்க வாசிச்சீங்கன்னா அங்கே என்ன சொல்லப்படுகிறாரு? கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையில் நின்று விலக்கி காத்து கொள்வார். இங்க என்ன சொல்றாரு பாருங்க அந்த காரியம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையிலிருந்து என்ன பண்ணுவாராம்? விலக்கி காத்துக்கொள்வார். கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், உங்களை பலப்படுத்தி உங்களை தீமையிலிருந்து என்ன பண்ணுவாராம்? விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார். அப்போ பாருங்க, கர்த்தர் எவைகள் எல்லாவற்றிலும் நம்மை தப்பு வைக்கிறார்னு பார்த்தோம். நமக்கு வருகிற ஆபத்து, நமக்கு வருகிற துன்பங்கள், நமக்கு வர சோதனைகள் எல்லாவற்றிலும் கிறிஸ்து என்ன பண்ணுகிறாராம்? தப்பு வைக்கிறவராய் இருக்கிறார். சரி, நம்ம வேதத்தில் எவைகளெல்லாம் இருந்து மனுஷர்கள் தப்பு வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் நேரிட்டது, கர்த்தர் அந்த காரியத்தில் என்ன துணை நின்றாரு, எந்த காரியத்திலிருந்து அவர்களை தப்புவித்து விடுதலை பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி சில ஆதார வசனங்களோடு நம்ம பார்த்து நம்ம ஜெபித்து நம்ம நிறைவு செய்ய போகிறோம். யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசிக்கலாங்களா? பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேவை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்று வனாந்தரத்திலே சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர். நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கலாம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே என்றார்கள். பாருங்க எப்படி பேசுறாங்க, பாருங்க எப்படி பேசுறாங்க. ஒரு சோதனை, ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம் வரும்போது மாற்றி பேசுறாங்க, மாற்றி பேசுறாங்க. இதுவரைக்கும் கர்த்தர் அற்புதங்களை செஞ்சுட்டு வந்தார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இங்கே பார்வோன் தேசத்தில் இருக்கும்போது மோசேவை அழைப்பித்து இந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கி காண்பதற்கு சமயம் போதாது, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். மோசேவை கர்த்தர் அனுப்பித்து பார்வோனில் சில அற்புதங்களை செஞ்சு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வருகிறாரு. வருகிற பொழுது பாருங்க, செங்கடல் வழியா அந்த வழியா நடத்துறாரு, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துறாரு. இப்படி செங்கடல் முன்னாடி வந்துட்டாங்க ஜனங்கள்லாம். என்ன பண்றாங்க, செங்கடல் முன்னாடி வந்த உடனே பார்வோன் தேசத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன பண்றாங்க, அரசரும் அரசல் மக்களும் சிலர் என்ன பண்றாங்க, புறப்பட்டு வராங்க. எப்படியாவது ஜனங்களை பிடிச்சிடலாம், ஜனங்களை திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பார்வோன் அரசு பின்னாடி வந்துட்டு இருக்குது. இவங்க செங்கடல்கிட்ட வந்து நிற்கிறாங்க. இப்படி வரும்போது என்ன பண்றாங்க இஸ்ரவேல் ஜனங்க, மோசேவை போய் திட்டுறாங்க. மோசேவை என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. மோசே, உங்களை நம்பி நாங்க வந்தோம்ல, நீங்க தான் நடத்துவீங்கன்னு சொன்னீங்களே, நீங்க கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரு, எங்களை தப்பு வைப்பாரு, எங்களை நடத்துவாரு, எல்லாம் தீமையிலிருந்து விலக்குவாருன்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு வந்தீங்களே, கூட்டிட்டு வந்த முன்னாடி செங்கடல் இருக்குது, பார்வோன் அரசு எங்களை பின்னாடி வந்துட்டே இருக்குது, நாங்க வாழ்றதா சாவறதா, எல்லாரையும் சாவடிக்கிறதுக்காகவே எங்களை என்ன பண்ணுகிறீர், இந்த வனாந்தரமான இடத்திற்கு நீர் கொண்டு வந்திருக்கிறீரா அப்படின்னு கேட்குறாங்க, அப்படின்னு கேட்குறாங்க. சில நேரம் நம்ம அப்படி தானே கேட்குறோம், கர்த்தரை பார்த்து கேட்குறோமா இல்லைங்களா? ஆண்டவரே, இந்த தீமையில இருந்து நாங்கள் வாழ்கிறத விட சாகிறதே நலம், இந்த கஷ்டத்தில் நாங்கள் படுறதை விட நாங்கள் சாகிறதே நலம், நாங்கள் இந்த துன்பத்தில் இருக்கிறத விட நாங்கள் சாகிறதே நலம் என்று சொல்லி சில நேரங்கள் இந்த ஜனங்களை போலவே நம்மளும் சொல்லுகிறோம். ஆனால் அவ்வளோ நாட்களாக தப்புவித்தார், தப்புவித்து வந்தவர் இன்னமும் தப்புவிப்பார் என்பதை நம்ம என்ன பண்ணல, அறிந்துக்கல. இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மோசேயினிடத்துல முறையிடுறாங்க. மோசே 13வது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ரட்சிப்பை பாருங்கள்னா கர்த்தர் செய்ய போகிற தப்புவிக்க போகிற காரியங்களை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் என்னவா இருப்பீங்க?
சும்மா இருப்பீங்க. கர்த்தர் ரட்சிப்பார்னா தப்புவிப்பார். இப்படி ஒரு யுத்தம் வந்துகிட்டு இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, உங்களை திருடுவதற்காக, உங்களை கொள்ளையிடுவதற்காக, உங்களை சாவடிப்பதற்காக வந்துகிட்டு இருக்க இந்த பிரச்சனையை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? செய்வாரு, தப்புவிப்பாரு, உங்களை தப்புவிப்பாரு. நீங்க சும்மா இருங்க. வசனம் சொல்லுகிறது, உங்களுக்காக கர்த்தர் என்ன பண்ணுவாரா? யுத்தம் பண்ணுவார். நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் எதையும் செய்யவே வேண்டாம். நீங்க எதையுமே செய்யவே வேண்டாம். நம்ம தான் போய் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். கர்த்தர் சும்மா தான் இருக்க சொல்றாரு. இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இந்த துன்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ படுற கஷ்டத்தை நான் பார்த்துக்கிறேன்னு அவர் சொல்றாரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? சில நேரம் இல்லை இல்லை, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு ஞானம் மட்டும் கொடும், எனக்கு அறிவு மட்டும் கொடும், எனக்கு திறமையை மட்டும் கொடும், நான் என்ன பண்ணுறேன், இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், நான் என்ன பண்ணிக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன்னு சொல்கிறோம். நம்ம சமாளிக்கிறது முக்கியமா, கர்த்தர் சமாளிக்கிறது முக்கியமா? யோசிச்சு பாருங்க. அவர் செஞ்சாருன்னா தான் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சோம்னா மறுபடியும் இன்னும் ரெண்டு சேர்த்து என்ன பண்ணுவோம், வரும். வார்த்தையும் அப்படி தான் சொல்லுது. ஒரு பிசாசு ஒரு மனுஷனை விட்டு போனானா அவன் வீடு வெறுமையாக இருக்குன்னு பார்த்துட்டு திரும்பவும் 7 பொல்லாத ஆவி உள்ளார வந்த மாதிரி நம்ம பிரச்சனையை ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போய் இன்னும் ரெண்டு பிரச்சனை சேர்ந்து வந்து நிற்கும், ரெண்டு துன்பங்கள் சேர்ந்து வந்து நிற்கும். ஆனால் இங்கே என்ன சொல்றாரு மோசே சொல்றாரு, கர்த்தர் உங்களை தப்புவிப்பாருப்பா, நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா இருங்க. நீங்க சும்மா இருங்க. நீங்க செங்கடலை கண்டு பயப்படாதீங்க. செங்கடலை கண்டு பயப்படாதீங்க. வேதனையை கண்டு பயப்படாதீங்க. கஷ்டத்தை கண்டு பயப்படாதீங்க. துக்கத்தை கண்டு பயப்படாதீங்க. அல்லது உங்களுக்கு வருகிற நெருக்கத்தை கண்டு நீங்க பயப்படாதீங்க. வருகிற நெருக்கத்தை கண்டு பயப்படாதீங்க. இஸ்ரவேல் ஜனங்க நெருக்கப்படுறதை பார்த்துட்டு பயப்படுறாங்க. தப்புவிப்பார், இன்னும் தப்புவிப்பார், இன்னும் தப்புவிப்பார். உங்க பிரச்சனையிலிருந்து கர்த்தர் தப்புவிப்பார் என்கிற அந்த தைரியமும் நம்பிக்கையும் கர்த்தர் மேல வைங்க. யார் மேல வைங்க? கர்த்தர் மேல வைங்க. இயேசு மேல வைங்க. இயேசு தப்புவிப்பார். இயேசு தப்புவிப்பார். இரண்டாவதாக ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாங்களா? வசனம் என்ன சொல்லுகிறது? பின்பு அந்த பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் கூட்டம் கூடி ராஜாவினிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க என்று சொல்லி வசனங்கள் தொடர்கிறது. நான் சுருக்கமாக சொல்றேங்க. தரியு ராஜாவினிடத்துல அங்கே கீழே வேலை செய்கிற பிரதான தேசாதிபதிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தானியேலும் ஒரு தளபதியாக இருக்கிறார். தானியேலும் ஒரு பிரதானிகளின் ஒரு தளபதியாக இருக்கிறார். ஆனால் தானியேல் பாருங்க, கர்த்தரை 3 வேளையும் ஜெபம் பண்றார். கர்த்தரை 3 நேரமும் தொழுது கொள்ளுகிறார். ஆனால் அந்த பிரதானிகளுக்கெல்லாம் என்ன பண்றாரு, தானியேல் எப்படி இந்த 3 நேரமும் ஜெபம் பண்றாரு, ஆனால் வேலையும் செய்கிறாரு, ஜெபமும் பண்றாரு. இப்போ இவர் ஜெபம் பண்றதை நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஸ்டாப் பண்ணியே ஆகணும். ஜெபம் பண்றதை நம்ம தடுத்து நிறுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பிரதானிகள் எல்லாம் ஒரு யோசனை பண்ணி தரியு ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, தரியு ராஜாவே, நம்ம ஒரு பொற்சிலையை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பண்ணலாம். உங்கள் சிலையை தான் என்ன பண்ணணும், வணங்கணும். எல்லா நேரமும் உங்கள் சிலையை தான் என்ன பண்ணணும், வணங்கணும். வேற எந்த தெய்வத்தையும் என்ன பண்ணக்கூடாது, கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு திட்டம் தீட்டி பிரதான ஆலோசனையெல்லாம் பண்ணி ராஜாக்கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணி கையெழுத்தை வாங்கியாச்சு. ராஜாக்கிட்ட இருந்து ஒரு கையெழுத்து முத்திரையும் வாங்கிட்டோம்னா அதுக்கு கீழ்ப்படிஞ்சே தான் ஆகணும், யாரும் என்ன பண்ண முடியாது, தடை பண்ண முடியாது. ஆனால் இங்கே பாருங்க, தானியேல் என்ன பண்ணுறாரு, 3 நேரமும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து தேசாதிபதிகள்லாம் போய் என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க, ஆண்டவரே, ராஜாவை ஆண்டவர்னு கூப்பிடுறாங்க இல்லைங்களா, அதனால சொன்னேன் நான், ஆண்டவமாரே இந்த மாதிரி என்ன பண்றாங்க, தானியேல் என்கிற மனுஷன் எப்பயுமே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, உங்களை தான் நம்ம வணங்கணும்னு சொல்லியிருக்கிறோம், ஆனால் அவர் கீழ்ப்படிய மாட்டேங்கிறாருன்னு சொன்ன உடனே அப்படி கீழ்ப்படியாதவங்களா நம்ம சிங்க கெபில போடணும்னு சொல்லி நம்ம முத்திரை போட்டிருக்கிறோம், அதனால தானியேல் என்ன பண்ணி ஆகணும், அதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ராஜாவுக்கு ஒரே கஷ்டம், ஒரே துன்பம். தானியேல் நல்ல மனுஷன், நல்ல அறிவுள்ளவன், நல்ல தேறினவன். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இந்த சோதனையிலிருந்து தப்பு வைக்கிறதுக்கு ராஜா முயற்சி பண்றார், வேதனைப்படுறார். அப்போ சொன்னது கட்டளையிட்ட கையெழுத்து போட்டதுனால என்ன பண்ண, சரின்னு சொல்லிட்டார். சரின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த 18வது வசனம் 19வது வசனத்தெல்லாம் நீங்கள் பொறுமையாக நீங்கள் வாசிச்சு பாருங்க. சரின்னு சொன்ன உடனே தானியேலை தூக்கி சிங்க கெபிக்குள்ளார கொண்டு போய் முத்திரை போட்டு வச்சதுக்கப்புறம் ராஜா தூங்கவே இல்லை. ராஜா தூங்கவே இல்லை, கஷ்டப்படுறாரு. ஐயோ தானியேலுக்கு என்னாச்சு, தானியேலுக்கு என்னாச்சு, என்ன சிங்கம் கடிச்சிருக்குமா, சிங்கம் ஏதாவது சாப்பிட்ருக்குமா, தானியேல் நாளை காலையில் உசுரோடு இருப்பானா இருக்க மாட்டானான்னு சொல்லிட்டு ராஜாவே போஜனம் பண்ணாமல் ராஜா என்ன பண்ணல, எந்த பாட்டு சத்தமும் கேட்காம அமைதியாக தூக்கமும் இல்லாமல் இரவு முழுவதும் கஷ்டப்படுறாரு. காலையில் போய் என்ன பண்ணுறாராம், கேட்குறாரு. வசனத்தை வாசிக்கலாங்களா? 20வது வசனத்திலேருந்து வாசிக்கலாம். ராஜா கெபின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கத்துக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளை வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். 23வது வசனம். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அவன்கிட்ட ஒரு சேதமும் காணப்படவில்லை. இங்கே என்ன நடக்குது? தானியேலை தூக்கி சிங்கக்கெபில போட்டாங்க. ராஜா தானியேலை பார்த்து கேட்கிறாரு, தானியேலே, உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா, சிங்கத்தின் கையிலிருந்து உன்னை தப்புவித்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையில எதிராக இருக்கிற சிங்கத்தின் கையில இருந்து கிறிஸ்து உங்களை தப்புவிப்பார். கிறிஸ்து உங்களை தப்புவிப்பார். பொல்லாப்புல இருந்து உங்களை தப்புவிப்பார். இருளின் வல்லமையிலிருந்து உங்களை தப்புவிப்பார். தானியேலை தப்புவித்தார்னா, சிங்கத்தின் கைக்கு தப்புவித்தார்னா உங்களை என்ன பண்ணுவாரு? தப்புவிப்பார். உங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த சிங்கத்தின் வாய்க்கு என்ன பண்ணுவாரு? தப்புவிப்பார். நீங்க இரையாகவே மாட்டீங்க, இரையாகவே மாட்டீங்க. சில நல்லா கவனிங்க, சிங்கம் கிட்ட கூட வர முடியாது. சிங்கம் கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். தானியேல் 3 நேரமும் ஜெபம் பண்ணுகிற நேர தேவன் சிங்கத்தின் கைக்கு என்ன பண்ணாராம்? விடுவித்தாரு. சிங்கத்தை தலகாணியா வச்சு என்ன பண்ணியிருந்திருப்பாரு? படுத்து தூங்கியிருப்பார் இரவு முழுவதும். இரவு முழுவதும் சிங்கத்தை தலகாணியா வச்சு, காலுக்கு ஒரு தலகாணி, தலைக்கு ஒரு தலகாணி, நடுவாண்டு என்ன பண்ணியிருந்திருப்பாரு? தலகாணியாக வச்சு என்ன பண்ணியிருந்திருப்பாரு? ஒரு பெட்டு மாதிரி 3 சிங்கம் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சிங்கம் எத்தனை இருந்ததுன்னு தெரியல. 3 சிங்கத்துலையும் மேலே அப்படியே ஜாலியாக நல்லா சொகுசாக படுத்து தூங்கி என்ன இருந்திருப்பாரு? சிங்கத்தின் கைக்கு தப்பு வைத்தாருன்னா உங்களை என்ன பண்ணுவாருங்க? கர்த்தர் தப்பு வைப்பார். மூணாவது பாருங்க, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34, 35, 36 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, இங்கே நான் சுருக்கமாக சொல்லுறேன். வசனம் சொல்லுகிறது, தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியேன் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கம், ஒரு விசை ஒரு கரடியும் வந்தது. மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தது. நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடையும் உம்முடைய அடியேனாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தீனும் அவைகள் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்தித்தானே என்றான். இது கீழே இருக்கிற வசனத்தை பாருங்க. அதுக்கப்புறம் 37வது வசனம், பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்தார், கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். இங்கே நடக்கிற சம்பவம் நான் சுருக்கமாக சொல்லுறேன், நேரம் குறைவு. இங்கே சவுலை நோக்கி ஒரு படை வருது. பெலிஸ்தியர் என்ன பண்ணுகிறார்கள்? படையெடுத்து வருகிறார்கள். இங்கே சவுலும் சவுலுடைய ராஜ்யம் என்ன பண்ணுகிறார்கள்? அந்த பெலிஸ்தியரில் ஒரு கோலியாத் என்கிற மனிதன் எங்களோடு கூட யுத்தம் பண்ணுங்க, எங்களோட சண்டை போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அந்த கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இஸ்ரவேலில் இருக்கிற யுத்த வீரர்களும் இந்த சவுல் ராஜாவும் என்ன பண்ணுகிறார்கள்? அவர்கள் போய் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். இப்படி ஒளிந்து கொண்டு இருக்கும்போது தாவீதுடைய அண்ணன்மார்களும் அந்த யுத்தத்தில் என்ன பண்ணுகிறார்கள்? இருக்கிறார்கள். அந்த யுத்தத்தில் இருக்கும்போது அவங்க தகப்பனார் சொல்லுகிறாரு, நீ போய் அண்ணனை போய் விசாரிச்சுட்டு வா, ரொம்ப நாளாச்சு, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய சுக செய்தியை கேட்டுட்டு வா. போகும்போது இந்த பதார்த்தங்களை கொண்டு போய் என்ன பண்ணு, உங்க அண்ணனுக்கு உணவாக கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? கொடுத்து அனுப்புகிறாரு. இவர் நேராக அந்த யுத்த களத்துக்கு வராரு. தாவீது வந்து பார்க்கிறாரு. அவங்க கொண்டு வந்த உணவுப் பொருளெல்லாம் வச்சுட்டு இவர் போய் அவங்க அண்ணனை விசாரிக்க போகிறாரு. விசாரிக்கும் போது அந்த கோலியாத் சொல்றாப்புல, இஸ்ரவேலில் இருக்க ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்து கேட்கிறாரு, உங்களை யாருமே என்னோடு கூட யுத்தம் பண்றது இல்லையான்னு சொல்லி கேட்கும் போது தாவீதும் கேட்கிறாரு.
நீங்க எங்கூட சண்டையிடுங்க, என் கூட என்ன பண்ணுங்க, சண்டையிட வாங்கன்னு அந்த கோலியாத்து பெரிய மனுஷன் கேட்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுகிறார்கள், ஓடி போய் குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அவன் போடுகிற சத்தத்தை கண்டு பயந்து போய் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தாவீது கேட்கிறாப்புல, தாவீது கேட்ட உடனே சொல்லுகிறாப்புல, நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறை ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும்போது சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் நம்ம ஆடுகளை தப்புவித்தோமே, இந்த மனுஷனையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நம்மளை தப்புவிப்பார் என்று சொல்லி சேனைகளை கர்த்தரை நிந்திக்கிற இவன் யார் என்று சொல்லி வைராக்கியத்தோடு போகிறான். ராஜாட்ட போய் நிற்கிறான். ராஜாட்ட போய் நிற்கிறான். ராஜா சொல்றாருல, தம்பி நீ சின்ன பையனா இருக்கிற, நீ எல்லாம் என்ன பண்ண முடியாது, சண்டை போட முடியாது, யுத்தம் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, இல்ல ஆண்டவரே, இல்ல ராஜாவே, நான் என்ன பண்றேன், சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என் ஆடுகளை தப்புவித்தேன், நானும் என்ன பண்ணுவேன், இவனை நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாருங்க, 37வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம் திரும்பவும். பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். சொல்லுங்க, தப்புவிப்பார் என்றான், தப்புவிப்பார் என்றான். தாவீது சொல்றாரு, எனக்கு வருகிற யுத்தம் அது சின்னதா தான் இருக்குது. சிங்கத்தின் கைக்கு தப்புவித்த கர்த்தர், கரடியின் கைக்கு தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கு என்ன தப்புவிப்பார். என்ன தப்புவிப்பார். பாருங்க, அங்க வசனத்தை வாசம் இல்லைங்களா, நம்ம 2 Corinthians 1:10 வாசம் பார்த்தீங்கன்னா, அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிப்பார். அதுதான் இங்க சொல்றாரு, தாவீது சொல்றாரு, என்ன சிங்கத்தின் கைக்கு தப்புவித்தாரு, கரடியின் கைக்கு தப்புவித்தாரு, இந்த பெலிஸ்தீர் கைக்கும் தப்புவிப்பாரு, பெலிஸ்தீர் கைக்கும் தப்புவிப்பாரு. அப்ப தாவீது சொல்றாரு, என்னை கர்த்தர் எல்லா காரியத்திலிருந்து என்னை தப்புவிப்பாரு, நான் இந்த பெலிஸ்தீனை கொல்லுவேன், நான் வெல்லுவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் ஜெயிப்பேன், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நான் பெறுவேன்னு சொல்லி தாவீது விசுவாசத்தோடு சொன்னாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எதிரடையா வர துன்பம், பிரச்சனை, கஷ்டம் எதுவா இருந்தாலும் இன்னும் கர்த்தர் தப்புவிப்பார், இன்னும் கர்த்தர் தப்புவிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணுவார், தப்புவித்து உங்களுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, வியாதிகளை, பலவீனங்களை, சாபங்களை, மரணத்துல எல்லாவற்றிலும் இருந்து கிறிஸ்து உங்களை தப்புவிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என்னை தப்புவிப்பார்னு? கர்த்தர் தப்புவிப்பார்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலிருந்து என்ன பண்ணுவாருங்க, நிச்சயமா தப்புவிப்பார், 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 இன்னமும் தப்புவிப்பார். சொல்லுங்க, போகும்போதும் சொல்லிட்டே போகணும், தப்புவிப்பார், தப்புவிப்பார், தப்புவிப்பார்னு போய் பாருங்க. உங்களுடைய ஆபத்துகளிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, எல்லாவற்றிலிருந்து என்ன பண்ணுவார், கர்த்தர் தப்புவித்து நடத்துவார். நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபித்து ஆராதனை நாம் நிறைவு செய்யலாம்.